அனைவருக்கும் வணக்கம். Amudham tarot சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்ப ஸ்பிரிச்சுவல் சவி. இன்னைக்கு வியாழக்கிழமை பாபா கார்ட்ஸ் மூலியமாக உங்களுக்கு பாபா என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு சொல்லி பார்ப்போம். வாங்க ஷஃபில் பண்ணிடலாம். As usual set one set two உங்களுக்கு உள்ளுணர்வாக என்ன கார்டு சூஸ் பண்ண சொல்லி தோணுதோ சூஸ் பண்ணிக்கலாம். So set one three cards எடுத்துக்கலாம். Set two, okay, set ஒன்க்கான message என்னன்னு பார்ப்போம். பற்று, ஆன்மீக, ம் உங்களது உலக பற்றுக்கள் நடுவில் உங்களோட ஆன்மீக கடமைகளை கைவிட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ உங்களுக்கு தெய்வ வழியிலையும் நடக்கணும்னு ஆசை, ஆன்மீகத்துக்குள்ளேயே என்ட்ரி ஆகணும்னு ஆசை. ஆனால் உங்களுடைய ஃபேமிலி சர்க்கிளில் இருந்து உங்களால் வெளியே வர முடியல, அதுவும் வேணும் இதுவும் வேணும்னு சொல்லி ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்டில் இருக்கீங்கன்னு தெரியுது. ஏன்னா உங்களுக்கு வந்த கார்ட்ஸ் எல்லாமே பாருங்கள். உங்கள் உனது குழுவில் இருந்து எவரேனும் உனக்கு உதவ முயற்சித்தால் பெருந்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். எஸ், அது உங்களுக்கு பாபா யார் மூலியமாவது ஏதோ ஒரு விஷயங்கள் உங்கள் மூலியமாக வரலாம். மேபி இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு வர அட்வைசஸும் பொருந்தும். இந்த கார்டு மூலியமாக சாயப்பா உங்ககிட்ட பேசுகிறாருன்றதையும் எடுத்துக்கோங்க. அதில் உங்கள் லைஃப்பில் எதெல்லாம் உங்களுக்கு பொருத்திக்க முடியுமோ அப்படி அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க அப்படின்றதையும் இங்கே தெரியுது. ஸோ தெய்வீக தருணம், கவலை கொள்ளாதே. உன்னை அடைய வேண்டியது ஏதாவது இருந்தால் அது கட்டாயமாக உன்னை வந்து அடையும். ஸோ நீங்கள் எதை நினச்சி ஏங்கிக்கிட்டு இருக்கீங்களோ, இதெல்லாம் எனக்கு கிடைக்காம போயிடுமோ அப்படின்ற பயம், கன்ஃபியூஷன்ஸ், கவலை ஏதாவது இருந்தால் அதெல்லாம் பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிடுங்க. அவர்கிட்ட நீங்கள் அதை ஒப்படைச்சிட்டாலே உங்களுக்கானது எப்படியோ அவர் தேடி கொண்டு வந்து சேர்த்துருவார். ஸோ செட் ஒன்னை சூஸ் பண்ணவங்களுக்கான பாபா கார்ட்ஸ் மூலிமா பாபா உங்களுக்கு கொடுத்தா ரொம்ப அழகான மெசேஜ் இதுதான். Jai Sairam. God bless you guys. Thank you. Set டூக்கான reading பார்த்துருவோம். நீங்கள் டக்கு டக்குன்னு ஒருத்தரை யாரையாவது ஜட்ஜ் பண்ணிடுவீங்கல்ல, அந்த மாதிரி தான் அப்பா வந்து உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காரு. மனதில் உள்ள விருப்பு வெறுப்புகளை அகற்றுவாய் அப்படின்ற மாதிரி. ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்ல வரத்துக்கு முன்னாடியே இல்லை உங்களை பார்க்க வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து அவங்க இதுக்கு தான் வராங்க, இதுக்கு தான் என்கிட்ட பேச நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவசரப்பட்டு சில விஷயங்கள் வந்து நீங்கள் அவங்கள ஜட்ஜ் பண்ணிடுவீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் உனக்கு விருப்பமும் வேணாம் வெறுப்பும் வேணாம், அது நியூட்ரலாக இருந்துக்கோங்க அப்படின்றத ரொம்ப மறைமுகமாக அப்பா உங்களுக்கு சொல்கிறாரு. தெய்வீக நூல்களை படிக்கவும், கற்ற கற்றவற்றை நடைமுறையில் பயின்று கல்விதனை ஞா ஞானமாக மாற்றுவாய். ஸோ உங்களுக்கு தேவைப்படுறது ஏதோ ஒரு புக்ஸில் ஒளிஞ்சிருக்கு. அது சாய் சச்சரிதமாகவும் இருக்கலாம், இல்லை வேறு எந்த புக்ஸ் மூலியமாகவும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஞானம் ஏதோ ஒன்று இருக்குது. ஸோ அதை அதை உங்களுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு பாருங்கள் அப்படின்றதையும் பாபா உங்களுக்கு ரொம்ப அழகாக உணர்த்துறாரு. மூன்று அதிசயங்கள்: நல்ல எண்ணங்கள், நல்ல வார்த்தைகள் மற்றும் நற்செயல்கள். இம்மூன்றும் இன்று அல்லது என்றாவது நிச்சயமாக வாழ்க்கையில் நன்மை பயக்கும். மேபி நீங்கள் ரொம்ப நேர்மையாக இருக்கிற பர்சன், அதர் பர்சன்ஸ் வந்து உங்களை காயப்படுத்தினதால் உங்களை நீங்களே நிறைய விஷயம் நீங்கள் இப்படி தான் வெளிப்படுத்த ஆரம்பிச்சுக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்பா வந்து நிச்சயமாக உங் உங்ககிட்ட இருக்கிற இந்த ஒரு நல்ல குணங்களே வந்து உங்கள் வாழ்க்கையை நல்ல முறையில் மாற்றும், அதுக்கான நல்லது நடக்கும் அப்படின்றத உங்களுக்கும் அப்பா ரொம்ப அவருடைய சோலில் இருந்து சொல்கிற மாதிரி அவ்வளோ அழகான ஆசீர்வாதங்கள் கொடுத்துருக்காரு. ஏன்னா உங்கள் கூட அவர் இருக்கார், அதை நீங்கள் பிரத்யட்சமாக ஒரு ஒரு சைனிங்கில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஸோ செட் டூ சூஸ் பண்ணவங்களுக்கான பாபா கார்ட்ஸ் மூலிமா பாபா உங்களுக்கு கொடுத்த அழகான மெசேஜ் இதுதான். Jai Sairam. Thank you. God bless you guys.